அம்மு யார் வாழ்க்கையும் செம்மையா இருக்காது ப்ரோ. அம்மு நிச்சயமா கஷ்டம் இருக்கும். எனக்கா நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கலன்னா கடவுளுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணவே மாட்டோம். எல்லாருக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும். நல்லா இருக்குன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஒரு ஒரு வாழ்க்கையும் ஒரு ஒரு கஷ்டம். ஒரு மரத்துக்கு கூட ஒரு பூச்செடி கூட கஷ்டம் இருக்கும். அதுங்க கஷ்டத்துல இருக்கும்போது வேற ஒரு பூ பூக்கும் போது அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கஷ்டம். உயிர் உள்ள அனைத்து ஜீவனுக்குமே உயிர் எதற்கெல்லாம் இருக்கோ எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்கும். சூப்பரா இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. என்ன சொல்லுவாங்களே, ஒரு நம்மள மாதிரி மிடில் கிளாஸுங்கோ 1000 ரூபாய் கடன் வாங்கினா லட்சாதிபதிங்க லட்சக்கணக்கில், கோடியாதிபதி கோடி கணக்கில். மொத்தத்தில் கடன்காரன் தான் எல்லாருமே. என்ன சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது, அவ்வளோதான். என் வாழ்க்கை சூப்பருன்னு மட்டும் நினைச்சிடாதீங்கோ சிஸ்டர். எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனை. பெங்களூர்மா லதா சிஸ், பெங்களூர். பெங்களூர் இருக்கிறேன். ஈவினிங் டியூஷன் பண்ணுவேன். இப்போ லீவு இல்லையா, பசங்க வரமாட்டாங்க. மேலேருந்து வரேன்னு நிறைய பேர் ஃபோர்ஸ் பண்ணின்னுக்குறாங்க. நான் ஒரு 2 மாதம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சேன். கையில் ஃபைனான்ஸ் ரொம்ப டைட் ஆகுது, அதனால மேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். இந்த ஏப்ரல் ஃபுல்லு லீவ் ஆயிடுச்சு. ஒரு 8 டேஸ் விட்டால் தெரியும். 8 டேஸ் விட்டு எத்தனை பசங்க வராங்கன்னு பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 5 மெம்பர்ஸ் வந்தால் உக்காந்துருவேன். 4 to 6 அங்கே உக்காரணும். அப்புறம் லைவ் வந்து 6:30க்கு உக்காருவேன். இப்போ 5:30க்கு 5 o'clock உக்காடுறேன். டியூஷன் பசங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா 6:30லேருந்து உக்காருவேன். 6:30 to 7:30 உக்காருவேன். அதுக்கப்புறம் திருப்பி ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடும் எனக்கு, சமையல், சப்பாத்தி பண்ணுறது, அது இதுன்னு. ஓகே பிரசாந்த் ப்ரோ, இப்போ வெயில் இல்லை ப்ரோ, கூல் ஆயிடுச்சு. 6:30 இல்லை, அப்படி கூல் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. பெங்களூரில் ஓரளவுக்கு கூலாக இருக்குது இப்போ. ஃபேன் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேக்காடாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல.
உங்க என்ன வால், சரியான வால் பிரசாந்த் ப்ரோ, உங்க ஐடியை பத்தி கேக்குறாங்கோ. நானும் அப்படிதாம்மா முழிச்சேன், என்ன பேசுறதுன்னு தெரியாம. ஃபர்ஸ்ட் டே வந்தப்போ அப்புறம் பேர் சொன்னாப்புல, என்ன சொல்லி கூப்பிடுறதுன்னொன்னே பிரசாந்த்ன்னு பேர் சொன்னாப்புல. அப்போ ஒரு 4-5 நாளைக்கு உன் பேர் சொல்லிடப்போ, கொஞ்சம் ஏறுற வரைக்கும் மண்டையில. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், நானே சொல்லிட்டேன். உங்கள் ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்ல முடியாது, பசங்களுக்கு பிடிக்கும். எந்த நேரத்தில் எப்படி இருக்கும், விளையாடுற நேரத்தில் விளையாட வச்சுருவேன். ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது படிப்புன்னு வந்தால் டெஸ்ட் டைமில் கெட்டியாக பிடிச்சிக்குவேன், மற்ற டைமில் கொஞ்சம் லூஸாக விட்டுடுவேன். டெஸ்ட்டுன்னு வந்தால் அவங்கள ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சு கெட்டியாக பிடிப்பேன். எனக்கு அவங்க இப்போ காசு கொடுக்குறவங்க சும்மா கொடுப்பாங்களா? நான் கோவக்காரமா? ஓகே, நான் அப்படியே வச்சுக்கோங்க. அக்காலாம் முதல்ல மாதிரி கோவப்பட்டிருந்தானா அவ்வளோதான், கதையே வேறு மாதிரி இருந்திருக்கும். அக்கா வந்து ஒரு 4 இயர்ஸாக தான் கோவத்தை அடக்கிட்டேன். அப்பா 4 இயர்ஸ் ஆயிடுச்சு இறந்து. அப்பா இறந்த உடனே அது எங்கே போச்சோ தெரியல எனக்கே, நானான்ற மாதிரி 4 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கோவம்லாம் போயிடுச்சு. ரொம்ப ப்ரெஷர் எடுத்துக்கினா கூட என் உடம்பு தான் பாதிக்குதுன்னு கோவப்பட்டா இப்போதான் நான் தெரிஞ்சுட்டேன். கோவப்பட்டா அந்த நரம்புங்க தூக்குது இல்லைங்களா, திருப்பி அது சரியா வந்து நார்மலாக உட்காரத்துக்கு 18 ஹவர்ஸ்.